அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சூது, kural எண் 933. உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போய் புறமே படும். உருளும் தாயக்கட்டையினுடைய எண்களை ஓய்வில்லாது தொடர்ந்து கூறிக்கொண்டே விளையாடிக்கொண்டே இருந்தால் ஒருவனிடமிருக்கும் அந்த பொருள் என்ற ஆதாயம் அவனை விட்டு நீங்கி தூரமாக சென்று எதிரியை போய் அடைந்துவிடும். When a gambler is continuously using the dice and calling the numbers, his wealth will leave away from him and will reach the enemy. உருள் ஆயம், இந்த தாயம் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த காலத்தில் ஆயம் என்று சொல்லிக்கிறார்கள். உருளும் ஆயம், அது இந்த சங்கு மாதிரி சின்னதாக சோழி போட்டு விளையாடுவாங்க, தாயக்கட்டை போட்டு விளையாடுவாங்க, அந்த டைஸ்ங்கிற அந்த கியூப் மாதிரி இருக்கும் புள்ளி புள்ளியாக வச்சு அதை வச்சு விளையாடுவாங்க. இதெல்லாம் விளையாண்டுருக்காங்க. இதை ஒருவன் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அவனிடம் இருக்கும் பொருள் எல்லாம் அவனை விட்டு நீங்கி எதிரியை சென்று அடைந்துவிடும் அப்படிங்கிறது அந்த குறளினுடைய பொருள். இதற்கு விளக்கமாக ஒரே ஒரு கதை தான், நமக்கு நன்கு தெரிந்த கதை தான். நேற்று கூட நான் அதை பற்றி கோடிட்டு காட்டினேன். அதுதான் பஞ்சபாண்டவர்களும் சகுனியும் ஆடிய சூது, தருமனும் சகுனியும் ஆடிய சூது. காந்தாரத்தை துரியோதனனுக்கு கொடுத்த பிறகு பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தம் என்ற ஒரு நாடு வழங்கப்படுகிறது. அந்த நகர் மிகவும் அழகாக இருக்கிறது. அங்கே ரொம்ப அற்புதமான நாடாக அது மிளிர்கிறது இவர்களுடைய ஆட்சியில். அதை பார்த்த துரியோதனனும் அவனுடைய மாமன் சகுனியும் பொறாமை கொள்கிறார்கள். அதனால் இவர்களை, பாண்டவர்களை நம் அவைக்கு அழைத்து அவர்களை சூதாட வைத்து அவர்கள் இருக்கும் அந்த இந்திரபிரஸ்தம் உட்பட்ட அனைத்து பொருள்களையும் கவர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய எண்ணம். அதுக்காக இவங்களை அழைக்கிறார்கள். அதை முன்பே தெரிந்து கொண்ட விதுரன் பாண்டவர்களிடம் சென்று சொல்கிறான், நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், நீங்கள் வரவேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை நீங்கள் வந்தாலும் சூதாடச் சொல்லுவார்கள், நிச்சயமாக நீங்கள் சூதாட வேண்டாம். அப்படி சூதாடினால் அதனுடைய பின்விளைகள் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்று விதுரன் பாண்டவர்களை எச்சரிக்கிறார். பாண்டவர்கள் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு வர்றாங்க துரியோதனுடைய அவைக்கு. வந்தவுடன் அவர்களுக்கு தடபுடலாக வரவேற்பு விருந்தெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் சூதாடலாம் என்று சகுனி அழைக்கிறார். சகுனி அழைத்த பொழுது தருமன் நான் வரமாட்டேன் என்று சொல்வார் என்று விதுரன் உட்பட அந்த அவையில் ஒரு சிலர் எதிர்பார்க்கிறார்கள். பெரும்பாலோர் அதை பற்றி கவலைப்படல, இவன் நம்ம சொல்லிட்டு போறான்னு விட்டாங்க. ஆனால் விதுரன் எதிர்பார்க்கிறார். அந்த எதிர்பார்ப்பை பொய்யாக்கும்படியாக தருமன் என்ன சொல்கிறான், சரி விளையாடலாம் என்று சொல்கிறான். நேற்றே சொன்னேன், அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்று சொன்னேன்.
இதை பயன்படுத்தி சகுனி விளையாடி கொண்டிருக்கிறான். முதலில் அந்த பரிசு பொருளாக வைக்கப்பட்டது ஒரு முத்து மணி மாலை. அந்த முத்துமணி மாலையை வைத்து தர்மன் ஆடி இழந்து விடுகிறான். அடுத்ததாக ஒரு தேர், இந்த தேர் கிருஷ்ண பகவானால் கொடுக்கப்பட்ட ஒரு தேர், அந்த தேரையும் வைத்து அவன் இழந்து விடுகிறான். அதற்கு பிறகு ஒவ்வொரு பொருளாக வைத்து, பசுக்களை வைத்து ஆடுகிறான், குதிரைகளை வைத்து ஆடுகிறான், தன்னுடைய படைகளை வைத்து ஆடுகிறான். இப்படி ஒவ்வொரு பொருளாக வைத்து ஆடிக்கொண்டே வருகிறான். அப்புறம் ஒரு சமயத்தில் இது ஆடுவதற்கு ஒன்றுமில்லை, நாட்டை இழந்தாச்சு, எல்லாத்தையும் இழந்தாச்சு. அப்போ என்ன பண்ணலாம் என்று யோசிக்கும் பொழுது சகுனி சொல்கிறான், ஏன் நீங்கள் 5 பேர் பாண்டவர் இருக்கீங்க இல்லையா, உங்களை பணயமாக வச்சு ஆடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தர்மன் மற்ற தம்பிகளிடம் ஆலோசிக்காமல் உடனடியாக நாங்கள் 5 பேர்த்தையும் பணயமாக வச்சு ஆடுறோம், இதில் நான் வந்து நிச்சயமாக வென்று விடுவேன் என்று கருதி வெல்கிறான், என்று கருதி விளையாடுகிறான், தோற்று விடுகிறான். தோற்ற பிறகு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்பொழுது துரியோதனனும் கர்ணனை பற்றி நாம் சிவாஜி நடித்த கர்ணன் படத்தை பார்த்து நாம் ஆகா ஓஹோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவன் மிகப்பெரிய கொடை வள்ளல், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு நட்பிற்காக எந்த அளவுக்கு சென்று அவன் அரணனுக்கு முரணாக நடந்திருக்கிறான் என்பது இந்த மகாபாரத கதையில் கூறப்படுகிறது. அது உண்மையாக இருந்தால். அப்பொழுது கர்ணனும் துரியோதனனும் சகுனியை கூப்பிட்டு அழைத்து திரௌபதியை வைத்து விளையாடச் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டு சகுனியும் வந்து தர்மன் கிட்ட சொல்றான், திரௌபதியை வச்சு விளையாடுங்கன்னு. இதை கேட்ட பொழுது அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவனுக்கெல்லாம் ரத்தம் கொதிக்கிறது. நம்மளை வச்சு விளையாடுறதே தவறு, அதை விட அந்த பத்தினி பெண்ணை வைத்து விளையாடச் சொல்கிறார்களே என்று அவர்களுக்கு ரத்தம் கொதிக்கிறது. கொதித்தவுடன் தர்மன் வந்து போய் சொல்கிறாங்க, இது வேண்டான்னா அப்படின்ட்டு. இருந்த போதிலும் தர்மன்ட்ட சகுனி என்ன சொல்கிறான், இந்த ஒன்றை மட்டும் நீ வச்சு விளையாடினா அவகிட்ட இருக்கிற சக்தியின் காரணமாக, திரௌபதி சக்தியின் வடிவமானவள், அவகிட்ட இருக்கிற சக்தியின் காரணமாக நீ இழந்தது அனைத்தையும் இழந்து எடுத்து மீட்டு விடலாம் அப்படின்னு சகுனி பொய்யுரை சொல்கிறான் தர்மன்ட்ட. தர்மன் அதையும் நம்புறான். நம்பிட்டு திரௌபதியை வச்சு ஆடுறான். கடைசியில் திரௌபதியை இழந்துடுறான். இதைத்தாங்க இந்த குறள் மிக அழகாக விளக்குது. இதை விட வேறு என்னங்க விளக்கம் வேணும்? இதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டிருந்தோம் என்றால் இப்போதைய சூதாட்டமாகிய சீட்டாட்டம், ஆன்லைன் ரம்மி, லாட்ரி சீட்டுகள், கேரளாவில் வந்து லாட்ரி சீட்டு விற்கிறதுக்கு தான் அதிகமான நபர்கள் இருக்காங்களாம் மற்ற வேலை செய்கிறதுக்கு. என்னுடைய நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி பின்னூட்டம் சொல்லியிருக்கார். மற்றும் இந்த ரேஸ், குதிரை ரேஸ், இந்த மாதிரி, மற்றும் எந்த விதமான ஒரு அடிப்படையும் இல்லாமல் பங்குச்சந்தையில் ஈடுபட்டு அது ஒரு லாட்ரி மாதிரி அதை வந்து ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்தால் ஆன்லைனில் நமக்கு பணம் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சில சில லட்சங்களை இழப்பது, கோடிகள் பெறுவதற்காக, இதெல்லாமே சூதாட்டம் தான். இப்படியெல்லாம் செஞ்சோம்னா நம்மகிட்ட இருக்கிற எல்லா பொருளும் ஓடி போய் எதிரியை சேர்ந்து விடும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இந்த குறள் அற்புதமாக சொல்கிறார்.
உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போய் புறமே படும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷிநத்திராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிவாளையம், நால்ரோடு. நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.